இன்றைக்கு அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய மின்வாரிய பணியாளர்கள், அதிகாரிகள், பொறியாளர்கள் நாடு தழுவிய இயக்கத்தை அறிவித்திருக்கிறார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள். மூன்று முக்கியமான விஷயங்களுக்காக இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒன்று, சமீபத்தில் ஒன்றிய அரசு வெளியிட்ட மின்சார சட்ட திருத்த மசோதா 2025, அதில் பல பாதகமான அம்சங்கள் இருக்கிறது. மின் விநியோக பிரிவுகளை, மின் பகிர்மானங்களை தனியாருக்கு கொடுத்திட வேண்டும், மானியங்களை ஜீரோவாக குறைத்திட வேண்டும் என்ற பல்வேறு தொழிலாளிகளுக்கு, சாமானிய மக்களுக்கு ஆபத்தாக இருக்கக்கூடிய அந்த சட்ட திருத்த மசோதாவை நீக்கிட வேண்டும் என்ற கோரிக்கைக்காக ஒன்று. இரண்டாவதாக, உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய அங்கு ஆக்ரா, வாரணாசி என்ற இரண்டு மின் பகிர்மானங்களை தனியாருக்கு கொடுக்க வேண்டும் என்று மாநில அரசு முடிவு செய்து அதற்கான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்ற அந்த சூழலில் அங்கு இருக்கக்கூடிய அதிகாரிகள், பொறியாளர்கள், பணியாளர்கள் இன்றோடு 365 நாட்களை நிறைவடைகின்ற ஒரு போராட்டத்தை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு ஆதரவு அளிக்கின்ற வகையில் மின் விநியோகங்களை தனியாருக்கு கொடுக்கக்கூடாது என்ற ஒன்றிய அரசை எதிர்த்து இந்த போராட்டம் நாடு தழுவிய அளவில் நடந்து கொண்டிருக்கிறது. மூன்றாவதாக, 4 தொழிலாளர் சட்டங்களை தொகுப்புகளை ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கிறது. ஏற்கனவே இருக்கக்கூடிய 44 சட்டங்கள் 29 நான்காக தொகுக்கப்பட்டு இப்பொழுது கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த சட்ட தொகுப்புகளில் தொழிலாளர்களுக்கு பாதகமான அம்சங்கள் இருக்கிறது. அந்த சட்ட தொகுப்புகளை தொழிற்சங்கங்களோடு பேசி முடிவெடுக்காமல் தன்னிச்சையாக முடிவு எடுத்திருக்கிறார்கள் என்பதை காரணம் காட்டி அந்த சட்ட தொகுப்புகள் திரும்ப பெற வேண்டும் என்ற இந்த மூன்று முக்கிய கோரிக்கைகளை வைத்து இன்றைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய பிரம்மாண்டமான போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் 4 சட்ட தொகுப்புகளுக்கு எதிராக நேற்று விவசாயிகள் சங்கங்கள், வியாபாரிகள் சங்கங்கள், அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பாக நேற்றும் போராட்டம் நடந்திருக்கிறது. இதை அடுத்த கட்ட நகர்வாக அகில இந்திய அளவில் இந்த போராட்டம் வெடிக்கிருக்கிறது. ஜனவரி மாதம் 30ஆம் தேதி டெல்லியிலே ஒரு மிகப்பெரிய பேரணி பொதுக்கூட்டம் நடக்கிருக்கிறது. அந்த 30 ஜனவரிக்கு முன்பாக மின்சார சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற வேண்டும், 4 சட்ட தொகுப்புகளை திரும்ப பெற வேண்டும் என்பதை ஒன்றிய அரசு அறிவிக்கவில்லை என்று சொன்னால் அன்று 30 ஜனவரி என்று ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அகில இந்திய தலைவர்கள் அறிவிப்பார்கள் என்ற அறிவிப்பும் இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. இங்கே சென்னையில் நடக்க சென்னை மின்சார வாரிய தலைமை அலுவலர் முன்பாக நடக்கக்கூடிய இந்த போராட்டம் என்பது ஒன்றிய அரசு எதிர்த்து நடக்கின்ற அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பாக நடக்கின்ற ஒரு டோக்கன் போராட்டம் தான். இந்த போராட்டத்தின் அடுத்த வீச்சு அகில இந்திய அளவில் கால் கொடுக்கின்ற பொழுது பிரம்மாண்டமான மிகப்பெரிய எழுச்சியான போராட்டமாக எதிர்காலத்தில் மாறும் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.